ஓகே, சூப்பர், கலக்குங்க சார். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆ போட்டு தூங்குங்க.
வணக்கம். உங்கள் நான் சேலம் ஜிபி பிச்சுமணி. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற செய்தி என்னன்னா, இந்தியாவில் ஒரு ரயிலை உருவாக்க எவ்வளவு செலவாகும் தெரியுமா? இதை பற்றின செய்தி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். சமீபத்தில் வந்த வந்தே பாரத் ரயில் தயாரிப்பதற்கான செலவு நூற்றி பதினஞ்சு கோடி செலவிடப்பட்டுள்ளதாக தெரிகிறது. விரிவான ரயில் நெட்வொர்க் கொண்ட நாடுகளில் இந்தியாவும் ஒன்று. நம் நாட்டில் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை ரயில்வே நெட்வொர்க் மற்றும் இணைப்பு உள்ளது. ரயில்வே அமைப்பு ஒவ்வொரு நாளும் பல லட்சக்கணக்கான மக்களை அவர்களின் இடங்களுக்கு அழைத்து செல்கிறது. நம்மில் பெரும்பாலோர் பல முறை ரயிலில் பயணம் செய்திருப்போம். சிலருக்கு ரயிலில் பயணம் என்றால் மனதிற்கு மிகவும் நெருக்கமாக இருக்கும். ஆனால் ஒரு ரயில் தயாரிப்பதற்கான செலவு என்ன என்ற சந்தேகம் நம்மில் பெரும்பாலோருக்கு உள்ளது. ஒரு ரயிலின் பெட்டியை உருவாக்க எவ்வளவு செலவாகும் என்பது பலருக்கும் தெரியாது. அத்தகைய விஷயங்களை பற்றி இங்கு தெளிவாக தெரிந்து கொள்வோம். அதிகாரபூர்வ அறிக்கையின்படி ஒரு ஸ்லீப்பர் கோச் தயாரிக்க ஒன்னேகால் கோடி செலவிடப்படும் என கூறப்படுகிறது. ஒரு ஏசி கோச் தயாரிக்க ரெண்டு கோடி செலவாகிறது என சொல்லப்படுகிறது. ஒரு ரயிலை முழுமையாக உருவாக்க சுமார் நூறு கோடிக்கு மேல் செலவாகும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் சமீப காலத்தில் வந்த வந்தே பாரத் ரயில் தயாரிப்பதற்கான செலவு நூற்றி பதினஞ்சு கோடி என சொல்லப்படுகிறது. சென்னையில் உள்ள ஒருங்கிணைந்த பெட்டி தொழிற்சாலையான ஐசிஎஃப்பில் ரயில் பெட்டிகள் தயாரிக்கப்படுகின்றன. நன்றி, வணக்கம்.
Thank you your honour, thank you. <laughs>